கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு உங்கள் முன் நிற்பதில் உணர்வு மிகுந்த நிலையில் வார்த்தைகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு வெறும் மனிதனாக நிற்பவனாக இருக்கிறேன். அரங்கத்தில் இன்று வாழுகிற அரசியல் தலைவர்களில் மிக மூத்தவரும் 90 வயதை கடந்த பிறகும் இன்றும் நேராக நடக்கக்கூடியவராக இருப்பவரும் ஆகிய நல்லக்கண்ணையா அவர்கள் வீற்றிருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் அவர்களை நினைக்கிற இந்த நிகழ்ச்சியில், போற்றுகிற இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கு கொண்டிருப்பது ஒரு நூற்றாண்டு காலமே ரஹ்மானை நினைப்பதாக கருதலாம். அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கும் எனக்கும் ஏறத்தாழ 40-50 ஆண்டு கால நட்பு உண்டு. நான் ஈரோட்டில் மதரசா இஸ்லாமிய உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியனாக பணியாற்றி கொண்டிருந்த காலத்திலே இருந்து எனக்கு அவரோடு ஒரு நெடிய தொடர்பு உண்டு, உள்ளமொன்றிய நட்பு உண்டு. அவரை கேள்வி கேட்கக்கூடியவனாகவும் கிண்டல் செய்யக்கூடியவனாகவும் இருந்த மிகச்சில நண்பர்களில் நான் ஒருவன். எனவே அவர் இழப்பை நான் கூடுதலாக உணர்கிறேன். நான், கவிஞர் சிற்பி அப்துல் ரஹ்மான் ஆகிய மூவரும் ஏறத்தாழ ஒரு 10 ஆண்டு கால பகுதிகளில் முன்பின்னாக பிறந்தவர்கள். நான் வாணியம்பாடியில் எனக்கு கவிக்கோ விருது கொடுத்த போது நான் பேசினேன். எனக்கு இந்த விருதை பெறுவதில் தனி பெருமை, தனி மகிழ்ச்சி என்ன என்று கேட்டால், அப்துல் ரஹ்மானால் இந்த விருதை பெற முடியாது. எனவே அவர் பெற முடியாத ஒரு விருதை பெறுவதற்காக நான் பெருமையோடு வந்து நிற்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ரஹ்மான், சிற்பி, நான் ஆகிய மூவரும் ஒரு காலப்பகுதியில் பிறந்தவர்கள் என்றாலும் 3 பேரிலும் நான் தான் மூத்தவனாகவும் அதே சமயத்தில் இளையவனாகவும் இருக்கக்கூடியவன் என்று சொல்வேன். ஏன் இளையவனாக என்று சொன்னேன் என்றால், என்னுடைய திருமணத்திலேயே வந்து வாழ்த்தியவர் அப்துல் ரஹ்மான்.
அவர் அப்பொழுது இளைஞராகவே இருந்தார். அந்த தோற்றம், அந்த இளமை, அந்த அழகு இவையெல்லாம் அவருடைய நரைத்து திரைத்த நிறைவு நாள் பகுதியோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது மனம் கலங்கத்தான் செய்கிறது. அதை கூட ஒரு முறை வேடிக்கையாக சொன்னார், நீர் மையடித்துக் கொள்ளுகிறீர் என்று என்னை கேட்டார். நீங்களும் அடித்தீர்கள், ஒன்றும் ஆகவில்லை, பயனில்லை, ஆகவே விட்டுவிட்டீர்கள் என்று நான் சொன்னேன். இப்படி நட்போடு நெடுங்காலமாக பழகி வந்தவர் இழந்ததில் பெரிய வருத்தம். தமிழ் வானத்தினுடைய ஒளிமிகுந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றாக உதிருவது போல் என் அருமை இன்குலாப், காமராஜ், அப்துல் ரஹ்மான் என்று ஒவ்வொருவராக மறைவது மிகப்பெரிய ஆறாத துயரத்தை மனத்துள் ஏற்றி வைத்திருக்கிறது. காமராஜன் அவர்கள் மறைந்த போது கூட அப்துல் ரஹ்மான் அவர்கள் மருத்துவ நிலையத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார், ஆனால் நன்றாக இருக்கிறார் என்ற செய்தியை கேட்டபோது மனத்திற்கு பெரிய ஆறுதலாக இருந்தது. அவர் மரணத்தைக் கண்டு அஞ்சியவர் அல்ல. ஒரு அருமையான ஹைக்கூ கவிதை உண்டு. இங்கு ஹைக்கூ கவிஞர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இசா என்ற கவிஞன் முதல் நால்வரில் மிக முக்கியமானவனாக கருதத்தக்கவன். மனித வாழ்க்கையை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறான் 3 வரிகளில். பிறக்கும் போது ஒரு குளியல், இறக்கும் போது ஒரு குளியல், என்ன பேதமை வாழ்க்கை. A bath when you are born, a bath when you die, how stupid life. பிறக்கிற போது நீ தூய்மையாக குளித்து கொண்டு நீ வெளி வர முடியாது. பிறந்த உன்னை குளிப்பாட்டி எடுத்து கொண்டு வந்து தாயினிடத்திலே சேர்ப்பிக்கிறார்கள். அழுக்கோடு தான் வந்தாய், போகிற போதும் நீ குளித்து கொண்டு போக முடியாது. உன்னை குளிப்பாட்டி அனுப்புகிறார்கள். வருகிற போதும் அழுக்கோடு வந்தாய், போகிற போதும் அழுக்கோடு போகிறாய். உன்னை உலகம்தான் குளிப்பாட்டி வரவேற்றது, குளிப்பாட்டி அனுப்பியது என்று ஈசா பாடுவான். அப்துல் ரஹ்மானை பொறுத்தவரையிலும் பிறரை தொட்ட மரணம் அவரை தொட்ட போது கவிதையால் குளிப்பாட்டி அதை ஏற்றுக்கொண்டார்.
பிறரை தொட்டதால் அழுக்கான மரணத்தை தன் கவிதையால் கழுவி எடுத்துக்கொண்டவர், ஏற்றுக்கொண்டவர் Abdul Rahman. Irresistible is death. It invited me so many times. It is invisible like salt in the water. மரணம் எத்தனையோ முறை என்னை அழைத்திருக்கிறது, தடுக்க முடியாத மரணம். மரணம் என்பது தண்ணீரில் கண்ணுக்கு தெரியாமல் கரைந்திருக்கிற உப்பை போல் தான் வாழ்க்கையில் கலந்திருக்கிறது மரணம் என்று சொல்லுவார். அந்த மரணத்தை ஒரு சுவைப்பதாகத்தான் சொல்லுவார்கள். மரணம் பிடரி நரம்பை விட பக்கத்தில் இருக்கிறது என்று சொல்வதுதான் இஸ்லாமிய கோட்பாடு. அப்படிப்பட்ட ரகுமானுடைய மாபெரும் வெற்றி, கவிதையை இரண்டு தளங்களிலேயும் வெற்றி பெறச் செய்தவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பல்லாயிரம் மக்கள் திரண்டிருக்கிற வெகுஜன மக்களிடத்திலேயும் கவிதையை கொண்டு சேர்ப்பதில் வெற்றி பெற்றவர். அந்த வெற்றியை தமிழ்நாட்டில் பெற்றவர்கள் ரெண்டு பேர் என்று முக்கியமாக சொல்லலாம். ஒருவர் கலைஞர் அவர்கள். ஆயிரம் பல்லாயிரம் பேரை கவிதைகளை கேட்க வைத்தவர், கவியரங்கத்தை பொதுமக்களிடத்திலே கொண்டு சேர்த்தவர். இந்த கவியரங்க பாணி தொடங்குவதற்கு முன்பு ஏதோ தேமா புளிமா தெரிந்த சில பேருடைய ரகசிய நடவடிக்கைகள் போல் கவியரங்குகள் இருந்தன. ஆனால் பொதுமக்களுக்கு ஏற்புடையதாக கவிதையை மாற்றிக்கொண்டு வந்து வழங்குவதில் கலைஞர் மாபெரும் வெற்றியை பெற்றார். அந்த வெற்றியை பெறுவதற்கான அந்த நோக்கத்தை அவருக்கும் சேர்த்து வகுத்து கொடுத்ததில் கவிஞர் அப்துல் ரஹ்மானுக்கும் பங்கு உண்டு. அதனால்தான் உலகமெல்லாம் சுற்றி வந்து வெகுமானம் எது வேண்டும் என்று கேட்டால் அப்துல் ரஹ்மானை கேட்பேன் என்று சொன்னார். அவரை வெகுமானம் என்று கருதியதற்கு காரணம் உண்டு. அப்படிப்பட்ட வெகுமக்களிடத்திலே கவிதையை கொண்டு செலுத்துகிற போது அதை புரியக்கூடியதாய், எளிமையானதாய், சுவைக்கக்கூடியதாய் இருக்க வேண்டும் என்பதினால் எப்படி இடைக்காலத்தில் காளமேக புலவன் கவிதையை மக்களுக்குரியதாக ஆக்குவதற்காக கவிதையை மாற்றி அமைத்து கொண்டு வந்தானோ, அதுபோல காளமேகம் போல சிலேடைகளையும் சொல் விளையாட்டுகளையும் அப்துல் ரஹ்மான் பின்பற்றினார். திருச்சியில் ஒரு கவியரங்கம் அப்பொழுது அமைச்சராக இருந்த அன்பில் தர்மலிங்கம் அவர்கள் ஏற்பாட்டில் நடந்தது. அப்துல் ரஹ்மான், நான், பொன்னிவளவன், தி.கு. நடராஜன், இன்னும் சில கவிஞர்கள். ஆனால் கவிஞர் மீது உள்ள கவனம், கலைஞர் மீது உள்ள கவனம் நடத்துகிறவர்களுக்கு கவிஞர்கள் மீது வரவில்லை. எனவே கவிஞர்கள் என்ன நினைத்தோம் என்றால், கொஞ்சம் நம்மையும் கவனிக்கட்டுமே விழா நடத்துகிற கூடி என்று நினைத்து, அரங்கம் தொடங்குகிற நேரம், கவிஞர் வந்து அமர்ந்து விட்ட நேரம் நாங்கள் போகலை. அறிவிப்பு செய்தார்கள், கவிஞர்கள் வந்து விட்டார்கள், இன்னும் சில வினாடிகளில் வந்து விடுவார்கள் என்று. கவியரங்கம் தொடங்கின உடனேயே கலைஞர் சொன்னார், என்னை ஏனோ கவிஞர்கள் என்று காக்க வைத்து விட்டார்கள் என்று வருத்தத்தோடும் கோபத்தோடும் சொன்னது போல. ஆனால் கவிதை வழங்க வந்த அப்துல் ரஹ்மான், நாங்கள் உங்களை காக்கத்தான் வைத்தோம், எங்களை காக்க உங்களை வைத்தோம் என்று அந்த சிலையடையை சமயத்திற்கு தகுந்தபடியாக மாற்றி கொடுத்ததில் வல்லமை படைத்தவர். வெகு மக்களிடத்தில் கவிதை எளிமையாய் சுவைப்படுத்தி சொல்லுவதற்கு பேச்சுத்தன்மை வாய்ந்த கவிதை, ஸ்போக்கன் பொயட்ரி என்று சொல்வார்கள். ரிட்டன் பொயட்ரி என்று இன்னொரு வகை இருக்கு, எழுத்து கவிதை என்பது. எழுத்து கவிதை என்பது கவிதை ஒரு முதல் சந்திப்பிலேயே தன்னை முழுமையாக திறந்து காட்டாது. ஒரு முறை சந்திக்க வேண்டும், அடுத்த முறை சந்திக்க வேண்டும், பல முறை சந்தித்தால் சில கவிதைகள் அப்பவும் திறவாது அடைத்த திண்ணிலை கதவுகளை உடையதாக இருக்கும். ஆனால் கவியரங்க கவிதை என்பது முதல் சந்திப்பிலேயே தன்னை தெரிவித்துவிடும். அதுதான் ஸ்போக்கன் பொயட்ரி. சிலர் சொல்வார்கள், இவர்களெல்லாம் கவியரங்க கவிதைகள், அப்துல் ரஹ்மான், தமிழன்பன், பொன்னிவளவன் போன்றவர்கள். கவியரங்கத்தில் தோல்வி கண்டவர்கள், மக்களிடத்தில் கவிதையை எடுத்துச் சொல்வதற்கு திறனற்றவர்கள், வகையற்றவர்கள், கவியரங்க கவிதைகளே மட்டமானவை என்று கருதுகிற ஒரு கருத்து இருக்கிறது. நெருடா சொல்வான் அவனுடைய கவிதைகளை பற்றி சொல்லுகிற போது, கவிதை என்பது பேசுவதற்காக, நான் பேசுவதால் இருக்கிறேன். மனிதனின் உள்ளங்காலிலிருந்து உச்ச தலை முடிவரையிலும் வார்த்தைகள். மனிதன் வார்த்தைகளால் நிரம்பியவன், வார்த்தைகளை படைப்பவன், வார்த்தைகளை வழங்குபவன். வார்த்தைகள் இல்லாமல் கவிஞன் இல்லை என்று சொல்லுகிற போது, to human beings not to speak is to die. பேசாமல் இருப்பது என்பது இறப்புக்கு சமம் என்று பேசுவான். அப்படிப்பட்ட அந்த பேச்சு கவிதையை மக்களிடத்திலே கொண்டு மாபெரும் வெற்றியை பெற்றவர் அப்துல் ரஹ்மான். அதே சமயத்தில் அறிஞர் உலகம், ஆய்வுலகம் தேடி தேடி நுட்பங்களை காண்பதற்கும் ஆழ்ந்திருக்கும் கவி உள்ளத்தை தேடினால் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை தருவதற்குமான கவிதைகளை வழங்கியவர் அப்துல் ரஹ்மான். ரெண்டு கோணங்கள், ஆழ்ந்த கவியுள்ளத்தோடு வெளிப்படுகிற கவிதை, மேலோட்டமாக சொன்னால் புரிந்துவிடும்படியான கவிதை. இந்த இரண்டு கவிதைகளிலும் எழுதினார். நீங்கள் நினைத்து பாருங்கள், 80 வயது வரலும் இந்த நாட்டில் ஒரு கவிஞன் எழுதிவிட்டு போயிருக்கிறான். 80 வயது வரலும், ஏறத்தாழ 60 வயதுக்கு மேல் இடைவிடாமல் எழுதி கொண்டிருந்த விரல் கடைசி நேரத்தில் தான் எழுதுவதை விட்டது. ஒரு கவிஞன் முழுமையாக வாழ்ந்து முழுமையாக தான் விரும்பிய பயின்ற மொழிக்கு, இலக்கியத்திற்கு, கவிதைக்கு தொண்டு செய்து மறைந்திருக்கிறான் என்பதை இந்த நாடு நினைவு கூற வேண்டும். கவிஞன் இறந்து விடுவான், கவிதைகள் இறப்பதில்லை. இறக்காத கவிதையில் கவிஞன் இருந்து கொண்டே இருப்பான், அவன் இறப்பதில்லை. அதனால் தான் குமரகுருபரர் பாடுவார், கடவுளை விட கவிஞன் மேலானவன். காரணம், கடவுள் படைத்த மனிதன் இறந்து விடுகிறான், மனிதன் படைத்த கவிதை இறப்பதில்லை. எனவே இறவாத கவிதைகளை படைத்து தந்த அப்துல் ரஹ்மான் காலந்தோறும் நினைக்கப்படுவார். கல்வி கூடங்களில், பொது இடங்களில், இலக்கிய மேடைகளில், இளைஞர்கள் உதடுகளில், உள்ளங்களில் கவிஞர் அப்துல் ரஹ்மானுடைய கவிதைகள் இருக்கும். ஒரு சமயத்திற்கு காளமேக புலவர் போல் காணப்படுவார், பாரதிதாசன் போல் காணப்படுவார், மறுகணம் ஒரு தாகூரை போலவும் கலீல் ஜிப்ரானை போலவும் இருப்பார் அப்துல் ரஹ்மான். தமிழ்நாட்டுக்கு ஒரு கலீல் ஜிப்ரான் இல்லை என்ற குறை அப்துல் ரஹ்மான் நீங்கி சென்று கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட அழகு ததும்புகிற, அர்த்தம் ததும்புகிற, உணர்வு ததும்புகிற படைப்புகளை செய்த என் அருமை நண்பன் அவருக்கு நடந்த 80வது வயதில் கூட இவ்வளவு கூட்டத்தை பார்க்கவில்லை. நான் அந்த கூட்டத்திற்கு வந்திருந்தேன். ஆனால் அப்பொழுது இல்லாத கூட்டத்தை அவர் மறைவுக்கு பின் பார்க்கிற போது ஏதேனும் ஒரு இடத்திலிருந்து ரகுமானும் பார்த்து விட்டு போகலாம். கவிஞனை வாழுகிற போதே சிறப்பு செய்ய வேண்டும், வாழுகிற போதே மதிக்க வேண்டும், கவிதைகளை பற்றி பேச வேண்டும். நம் நாட்டில் ஒரு மரபு, இறந்து போன கவிஞன் கவிதையைத்தான் பாடநூலாக வைப்பது, படிப்பது, பேசுவது, அவன் பெயரால் விழாக்கள் கொண்டாடுவது என்பது. போன பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறவர்களும் பார்ப்பதில்லை. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேராசிரியர் ஒருவரிடத்தில் நான் பாரதிதாசனை பற்றி எழுதுங்கள் என்று சொன்னபோது அவர் சொன்னார், அவர் உயிரோடு இருக்கும் வரையிலும் எழுதுவதாக இல்லை என்றார். தமிழ்நாட்டினுடைய பேராசிரியர் மரபும் ஆய்வு மரபும் கல்வி உலக மரபும் எப்படி இருக்கின்றன என்பதை காட்டக்கூடிய கூற்று. அந்த வகையில் என் அருமை நண்பன் தோழன் அப்துல் ரஹ்மானை நினைக்கிற இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில் உணர்வுபூர்வமாக நான் உங்களில் கரைந்து நிற்கிறேன். நன்றி, வணக்கம்.